ஹலோ மக்களே, எல்லோரும் நலமாக இருக்க இறைவன்ட்ட வேண்டிக்கிறேங்க. நான் உங்கள் அப்துல் ரஷீத். இப்போ பெரம்பலூரில் ரொம்ப அற்புதமான ஒரு 2 BHK வீடு பார்க்க வந்திருக்குங்க. சரிங்களா? இந்த வீடு பார்த்தோம்னா 1500 சதுரடி லேண்ட் ஏரியாவுக்கு 1600 சதுரடியில் வீடு கட்டியிருக்காங்க. சரிங்களா? இது பார்த்தோன்னா தெற்கு பார்த்த வீடுங்க. ஓகேங்களா? வாங்க அப்படி நம்ம உள்ளே போயிடுவோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா கேட்டு போட்டிருக்காங்க. நல்ல அற்புதமான ஒரு இது கார் பார்க்கிங்க. சரிங்களா? லெஃப்ட்லேயே பார்த்தோம்னா கீழே போர்ட்டிகோவிலே லெஃப்டில் பார்த்தோம்னா ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது கீழே வந்து நம்ம இது மோட்டர் வச்சுக்கலாம். அந்த பக்கம் பாத்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க அப்படி நம்ம மேலே போய் பார்த்துருவோம். சரிங்களா? நல்லா கிரைனட்டாலாம் போட்டிருக்காங்க. சைடில் பார்த்தோம்னா நமக்கு கம்பியெலாம் நல்லா ஃபினிஷிங் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அப்படி நம்ம மேலே போயிடுவோங்க. நீங்கள் மேலே பாருங்கள், இது வந்து 100% ரெசிடென்சியல் ஏரியாவுக்குள்ளவே இருக்குங்க. சரிங்களா? பெரம்பலூரில் அந்த மாதிரி வீடு கிடைக்கிறது ரொம்ப அரிதுங்க. பாருங்கள், சுற்றி எவ்வளோ வீடுங்க இருக்குதுன்னு பாருங்கள். சரிங்களா? பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்சிரும். அந்தளவுக்கு ரொம்ப அற்புதமான வீடுங்க அந்த வீடு. ஓகேங்களா? ஓகேங்க. சுற்றிலும் பாருங்கள். வீடுங்க ஃபுல்லுமே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சரிங்களா? ஓகேங்க. ஃபுல்லாக பாருங்கள். குடியிருப்புகளுக்கு மத்தியிலே இருக்குங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டான வீடு, 2 BHK வீடு. சரி வாங்க, நம்ம அப்படியே உள்ளே போயிடுவோம். இன்னும் உள்ளே இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காமிச்சிடுறேங்க. ரொம்ப சூப்பராக சுவிட்சஸ் எல்லாமே பார்த்தோம்னா நல்லா ஒரு பிராண்டடாக ஒரு நியூ ஸ்டைலில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்படியே நம்ம கீழே இறங்கி போயிடுவோம். சைட்லலாம் பாருங்கள், கண்ணாடி கொடுத்துருக்காங்க நீட்டாக. நல்லா கார் பார்க்கிங்கும் பெரிய பெரிய அளவில் இருக்குங்க. சரிங்களா? இது வெளியில் போர்ட்டிகோவில் இருக்கக்கூடிய பாத்ரூம்ங்க இது. சரிங்களா? அது இன்னும் கொஞ்சம் வேலை எல்லாமே முடிஞ்சு கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருக்க அவ்வளோதாங்க. சரிங்களா? டபுள் டோருங்க. சரிங்களா? இது வந்து முதல் தரத்தாலான தேக்கினால் செய்யப்பட்டதாக சொல்கிறாங்க. ரொம்ப அற்புதமான, அதாவது டபுள் டோர் வந்து வாஸ்துக்கு ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓகேங்க. ஜன்னலுக்கும் பாருங்கள், சைடில் ஒரு சேஃப்டி கிரில் மாதிரி கொடுத்துருக்காங்க. வெளியில் போர்ட்டிகோவிலேயும் நமக்கு ஒரு ஃபேன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 1 2 3. ஓகே, உள்ளே வந்துட்டுங்க. பாருங்கள், நல்ல பெரிய நல்ல ஒரு நல்ல ஸ்பேஸ் உடைய அற்புதமான உங்களுக்கு ஹாலுங்க. சரிங்களா? மேலே பார்த்தோம்னா ஃபுல்லாக ஃபால் சீலிங் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஃபேனுமே வந்துட்டு 2-3 ஃபேனு கூட நம்ம வச்சுக்கலாங்க. சரிங்களா? 2 ஃபேன் போட்டிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஹாலுங்க. நல்ல ஸ்பேசிஸாக இருக்குது. சரிங்களா? அப்படியே நம்ம லெஃப்ட் எடுத்தோம்னா இந்த இடத்துல வந்து நம்ம பூஜைக்கு அந்த மாதிரி எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? பூஜைக்கு யூஸ் பண்ணுறது. அங்கே அப்படியே லெஃப்ட் எடுத்து திரும்ப ஒரு லெஃப்ட்டு இப்போ நம்ம வந்துட்டுங்க. நம்ம மெயின் மாஸ்டர் பெட்ரூமுங்க. சரிங்களா? மாஸ்டர் பெட்ரூமே நல்ல ஸ்பேசிஸாக இருக்கும். சரிங்களா? அப்படியே பார்த்தோம்னா மாஸ்டர் பெட்ரூம்லையும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் தாங்க. டோர் வந்து பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. அது பாருங்கள், ஒரு அட்ராக்டிவான நல்லா லுக்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பிவிசி டோரும் நல்லா சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? ஓகேங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுவுமே நல்ல அந்த லென்த்தெல்லாம் எவ்வளோ தூரம் இருக்குங்கிறது உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். சவர் கொடுத்துருக்குறாங்க.
நம்ம டவல் ஏதாவது வச்சுக்கிறது கொடுத்துருக்காங்க. இது வந்து சோப்பு வச்சுக்கிறதுக்கு. எல்லாத்துலேயும் இருக்கிறது தானே, என்ன புதுசாக சொல்லணும்னு நினைக்காதீங்க. எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடணும் இல்லைங்களா, அதனால் சொல்கிறேன். ஓகேங்க. வெஸ்டர்ன் டைப் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே ஒரு யூனிக்கான டிசைனுங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. சரிங்களா? காற்றோட்டத்துக்கு உங்களுக்கு ஜன்னல் அமைச்சிருக்காங்க. நல்லா வெளிச்சமாக, எவ்வளோ வெளிச்சம் இருக்குங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது பார்த்தோம்னா நமக்கு லைட்லாம் எதுவும் போடாமலே நல்லா வெளிச்சமாக இருக்குது. சரிங்களா? ஓகே, மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துட்டோம். அப்படியே நம்ம வெளில போயிடலாம். அகைன் ஹாலுக்கு வந்துட்டோம். மேலே பாருங்கள், உங்களுக்கு ஃபால் சீலிங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்து ரெண்டாவது பெட்ரூமுக்கு போயிடலாங்க. ஓகேங்களா? இது வந்து செகண்ட் பெட்ரூமுங்க. சரிங்களா? செகண்ட் பெட்ரூம்லேயே உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் தாங்க. இது மேலே பார்த்தோம்னா நம்ம நிறைய திங்ஸை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணாத திங்ஸ் எல்லாம் நம்ம அதுக்கு மேலே வச்சுக்கலாங்க. சரிங்களா? ஃபேன் எல்லாமே உங்களுக்கு போட்டே தான் இருக்குங்க. ஓகேங்க. இந்த பாத்ரூம் நம்ம தொடர்ந்து பார்த்துருவோம். இதுவுமே பாருங்கள், பிவிசி டோரில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்கான டோருங்க. பாத்ரூமுங்க. இதுவுமே வந்து வெஸ்டர்ன் டைப் தாங்க. ரெண்டுமே வந்து வெஸ்டர்ன் டைப்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இதுலையுமே பார்த்தோம்னா ஷவர் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஓகேங்க. சோப்பு வச்சுக்கிறதுக்கு, லெஃப்ட்டில் துணி ஏதாவது டவல் போட்டுக்கிறதுக்கு அழகான கம்பி, அந்த மாதிரி எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஓகேங்க. ரெண்டு பெட்ரூமும் பார்த்தாச்சு. மறுபடியும் நம்ம ஹாலுக்குள்ளே வந்துட்டோம். அப்படியே ஹாலில் ரைட் சைடு நேராக போனோம்னாக்கா, ஹாலில் பார்த்தோம்னா ரைட் சைடுங்க பாருங்கள், உங்களுக்கு டிவி வைக்கிறதுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அப்படியே நேராக உள்ளே போனோம்னாக்கா இது வந்து டைனிங் ஹாலுங்க. சரிங்களா? டைனிங் ஹாலாக யூஸ் பண்ணிக்கலாம். டைனிங் ஹால்லேயே உங்களுக்கு அற்புதமான ஒரு வாஷ் பேஷன், சின்னதாக ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஏரியாவும் இருக்குது. அதுலேயும் அந்த டைனிங் ஹால்லேயும் ஒரு ஃபேன் இருக்குங்க. இப்போ நம்ம கிச்சனுக்கு வந்துட்டோங்க. சரிங்களா? கிச்சனுமே பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு நல்லா ஸ்பேஸாக தான் இருக்குது. லெஃப்ட்லலாம் உங்களுக்கு திங்ஸ் எவ்வளோலாம் வச்சுக்கலாம். கிரானைட்டாலலாம் போட்டிருக்காங்க எல்லாமே. ஓகேங்க. இதுவும் பார்த்தாச்சு. இதே மாதிரி உங்களுக்கும் வீடு, வீட்டு மனை, விவசாய நிலம் ஏதாவது வாங்கணும் அல்லது விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் பக்காவாக ஒரு வீடியோ எடுத்து என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. இலவசமாக விளம்பரம் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம மூலமாக விற்று கொடுக்குற வீட்டுக்கு மட்டும் ஒரு 2% கமிஷன் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? முழு காணொலியும் பார்த்தாச்சு. பெரம்பலூரில் இந்த வீடு எங்கே இருக்குது? என்னுடைய காஸ்ட் வந்து 72 லட்சங்க. வடக்கு மாதவி ரோட்டில் இருக்குங்க. தேவையும் விருப்பம் உள்ளவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஜஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. வேணுங்கிற மட்டும்.